முழு தலைமுறையே மண்ணாக்கிடக்கூடிய அந்த விஷயம் போதை. அந்த போதை பொருளை அவங்க குடும்பத்துக்காரங்களே சம்பந்தப்பட்ட அவங்க DMK கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுங்களோட சேர்ந்து இறக்குமதி பண்ணி அதுல இந்த ஆதாயம் சம்பாதித்தா
Taste Daily. Taste the Daily.
நான் இந்த சிதம்பரம் தில்லை நடராஜர் இருக்கக்கூடிய சிதம்பரத்துல இருந்து சொல்றேன், அந்த மாதிரி மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சு அவங்கள பாழ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி போதைப் பொருட்களை கொண்டு வர ஒவ்வொருவரும் அழிந்து சாவார்கள். நம்மளுடைய இந்த ஊர், புனிதமான இந்த ஊர் கஷ்டப்படக்கூடாது. பல விதத்துல மோடி ஐயா பண்ணிட்டு தான் இருக்கா. ஆனா இன்னும் நல்லா பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல உறுப்பினர் தேவை. அது மீனவர்களாகட்டும், விவசாயிகளுக்காகட்டும், இளைஞர்களுக்காகட்டும், படிப்புக்கு நல்ல ஒரு வசதி வேணும். இங்க நாடு முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு global capability centre, global capacity centres, நம்ம இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், அவங்க நல்ல வேலை பண்ண முடியும், உலக அளவுல சாதனை புரியக்கூடிய விஷயங்கள் செய்வாங்க அவங்க அப்படின்னு முயற்சி செய்வதை விட்டுவிட்டு மோடி திரும்பி போ, கோ பேக் மோடி அப்படின்னு இந்த மாதிரி விஷயத்துல தான் அவங்க டைம் போகுது. அது மாத்திரம் இல்ல, நம்ம நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு டிஃபென்ஸ் காரிடார் எடுத்துட்டு வந்த பிரதமரை அப்போ எடுத்துட்டு வரதுக்கான அந்த டிஃபென்ஸ் எக்ஸ்போ நடந்துட்டு இருக்கு. தமிழ் மக்கள் எல்லாரும் இதே மாதிரி வெயில் காலம் தான் சென்னை கடலோர பகுதியில போர்க்கப்பல்கள் மூணு எடுத்துட்டு வந்து குடும்பத்தோட வாங்க மக்களே, நம்மளுடைய போர்க்கப்பல் எப்படி இருக்குன்னு வந்து பாருங்க. இப்பேற்பட்ட திட்டத்தை எடுத்துட்டு வந்த அப்பவும் கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் விட்டு விட்டு திரும்பி போ மோடி, மோடி கோ பேக்னாங்க. அவர் அதெல்லாம் கண்டுக்காம நம்மளுக்கு டிஃபென்ஸ் காரிடார் கொடுத்ததோ இன்னைக்கு ஒவ்வொரு ஊரா ஓசூர், திருச்சி, சேலம், சென்னை எல்லாம் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வருது.
பல்வேறு நல்ல திட்டங்களை எடுத்து வந்த மோடிக்கு கோ பேக் மோடி என இங்கு கூறுகின்றார்கள்.
சென்னையில தனியாரும் சரி அரசும் சரி நடத்தும் அந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய போர்ட்ஸ், அங்க இன்னைக்கு அமெரிக்கால இருந்து வரக்கூடிய பெரிய பெரிய கப்பல்களை அங்க ரிப்பேர் பண்றதுக்கு நாங்க அனுப்புறோம்னு சொல்லி அவங்க அனுப்புறாங்க. அந்த ரிப்பேர்னா என்ன? மெயின்டெனன்ஸ், ரிப்பேரு, அதை பண்றதன் மூலமா நம்மளுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குதுங்க. உலக அளவில் பண்ணக்கூடிய வேலையை நம்ம இளைஞர்கள் நம்ம சென்னையிலேயே பண்றாங்க.
போதைப் பொருட்களை இறக்குமதி செய்வோம், போதைப் பொருட்களை இளைஞர்களுக்கு கொடுப்போம், அதன் மூலமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை மண்ணுல போயிடும், அவங்களால அதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது, மயக்கத்துல விழுந்து கிடப்பாங்க. அவங்க சாப்பிடுறாங்களா மண்ணை தின்றான்னு கூட தெரியாத அளவுக்கு அவங்க மயங்கி இருக்க வேண்டிய நிலைமையில நம்ம இளைஞர்களை இறக்குறாங்க. இப்பேற்பட்ட ஒரு குடும்பம் தன்னுடைய சுய நலனுக்கோசம் நம்ம இளைஞர்களை ஏமாற்றி அவங்களுக்கு இந்த போதையில அவங்களை வசப்படுத்தி குளோபல் கெப்பாசிட்டி சென்டர்ல பண்ணக்கூடிய வேலையோ இல்ல சூலூர் கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏர் சர்வீஸ், அங்க ஒரு MRO இருக்கு, ஏர் ஃபோர்ஸும் சரி சிவில் ஏர்கிராப்ட்ஸும் சரி, அங்க வந்து நம்ம இளைஞர்கள் மூலமா மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு உலகளவுல பறக்கக்கூடிய ஏர் விமானங்கள் வர அங்க கூட வேலை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு முழு தலைமுறையே மண்ணாக்கிடக்கூடிய அந்த விஷயம் போதை. அந்த போதை பொருளை அவங்க குடும்பத்துக்காரங்களே சம்பந்தப்பட்ட அவங்க DMK கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுங்களோட சேர்ந்து இறக்குமதி பண்ணி அதுல இந்த ஆதாயம் சம்பாதித்தா, நான் இந்த சிதம்பரம் தில்லை நடராஜர் இருக்கக்கூடிய சிதம்பரத்துல இருந்து சொல்றேன், அந்த மாதிரி மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சு அவங்கள பாழ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி போதைப் பொருட்களை கொண்டு வர ஒவ்வொருவரும் அழிந்து சாவார்கள். நம் மக்களை அழிக்கும் ஒவ்வொரு போதைப் பொருள் மூலமா அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ற ஒவ்வொருத்தரும் தில்லை நடராஜர் மீது நான் உண்மையா சொல்றேன், அழிஞ்சு போவார்கள்.
Taste Daily. Taste the Daily.